வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் பழனி டு தாராபுரம் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய நரிக்கல்பட்டி ஆட்டுச்சந்தை. இந்த சந்தை ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை காலை நாலு மணிலேருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் நடைபெறுங்க. இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல நல்ல ஆடுகள் மற்றும் செம்மறி ஆடுகள், வெள்ளாடு, செம்மறி ஆடு எல்லா ஆடுகளுமே வரும். இங்கே பார்த்திங்கன்னா இப்போ இந்த வாரத்தில் வந்திருந்த ஒரு நல்ல வெள்ளை நிற கிடாய்ங்க, பார்க்குறதுக்கு நல்லா கொழு கொழுன்னு இருந்தது. இந்த கிடாய் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட விலை இருபத்தி ஓராயிரரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. வியாபாரிகள் நிறைய பேர் வந்து இந்த ஆட்டுக்கிடாயை பார்த்தாங்க. பதினஞ்சாயிரரூபாய்க்கு கேட்டுட்டு இருந்தாங்க, கொடுக்கல. நல்ல கிடாய். அதே மாதிரி இந்த ஆடு பார்த்திங்கன்னா ரெண்டு குட்டி கிடா குட்டிங்க. ஆடு நல்ல வர்க்கமான ஆடு, பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இந்த ரெண்டு குட்டியோட பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. கடைசியாக வந்து பதினெட்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு முடிஞ்சுங்க. இந்த ரெண்டு குட்டி ஆடு. இந்த ஆட்டை பொறுத்த வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா விலை வந்து பதினஞ்சாயிரரூபா சொல்லிகிட்ருக்காங்க. இந்த கடா குட்டிங்க ரெண்டுமே பதினஞ்சாயிரரூபா விலை சொல்லிகிட்ருக்காங்க. இந்த நல்ல ஒரு கம்பீரமான ஒரு கடா வந்துருச்சுங்க. நல்ல நீட்டு போக்கு. இது ஆட்டுக்கெல்லாம் போடலாம், அந்த மாதிரியான கடா இது. விலை வந்து பதினாலாயிரரூவா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. நல்லா நீட்டு போக்கான கடாய்ங்க. ஆனால் யாரும் அதிகமாக கேட்கலங்க விலை. அதே மாதிரி இந்த ஒரு ஆடு பாருங்கள், தாயாடு, ரெண்டு குட்டி, பருவ குட்டி. நிறைய இன்றைக்கி இந்த இன்றைக்கி வந்து தாயாடுகள் வந்துருந்ததுங்க குட்டிகளோட. விலை வந்து பதினாலாயிரரூவா சொல்லிகிட்ருக்காங்க. அதே மாதிரி நிறைய குட்டிகளும் வந்திருந்தது. எல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை அப்படின்ற ரேஞ்சில் சொல்லிட்டு இருந்தாங்க அந்த குட்டிகள்லாம். இந்த தாயாடும் ரெண்டு பருவ குட்டிங்க, பன்னெண்டாயிரரூவா விலை சொல்லிகிட்ருக்காங்க. இளங்குட்டி. அதே மாதிரி இந்த கடாக்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கடாய்கள் வந்திருந்தது. கருங்கடாய்கள் வந்து வெள்ளை கடா, அந்த மாதிரி நிறைய கடா வந்திருந்தது. கறிக்காக நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. விலை நிலவரம் அவ்வளோவா இன்றைக்கி இல்லைங்க. பொங்கல்லேருந்தே வந்து விலை அவ்வளோவா போகலை. போன பொங்கல் சந்தையும் சரியாக போகலை. ஒவ்வொரு கடாயும் பதிமூணாயிரரூவா கிட்ட சொல்லிகிட்ருக்காங்க. யாருமே வந்து அதிகமாக கேட்கல. கடைசி வரைக்கும் விற்காம தான் நின்றுருந்ததுங்க.
விலை வந்து குறைவு தான் இந்த வாரமும். தைப்பூசம் நெருங்கிறதுனால இங்கே இந்த சந்தையில் கொஞ்சம் விலை கம்மியாக இருந்தது. அதே மாதிரி இந்த ஆடை பார்த்திங்கன்னா ஏழே முக்கால் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க, விலை சொல்லிட்டு இருந்தாங்க. ஏழாயிரரூவான்னா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு ஆறே முக்கால் வரைக்கும் கேட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த ஒரு ஆடு ரெண்டு குட்டி, இந்த குட்டி வந்து வாங்கி நிறுத்தியிருந்தாங்க. இப்போ என்ன விலை இருக்கும் வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு பதினோராயிரம் ரூபாய்க்கு வாங்கினதா சொன்னாங்க. இந்த ஆடு ஒர்த்தான்னு தெரியல. ஆனால் ஆடு வந்து கொஞ்சம் எலும்புந்தோலுமாக தான் இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கடாய் பாருங்கள், கருங்கடாய்க்கு வந்து எப்போவுமே மவுசு உண்டுங்க. ஆனால் இந்த வாரம் சந்தைக்கு வந்து அவ்வளோவா எடுபடலை. எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட வாங்கியிருக்காங்க அந்த. அதே மாதிரி இந்த ஆடு கிடா குட்டிங்க இது. இந்த கிடா குட்டி வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிகிட்ருக்காங்க. அஞ்சு ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க, அஞ்சரை. அதே மாதிரி இந்த ஒரு தாயாடு, அந்த ரெண்டு குட்டி இதோடது. இது வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரரூவா விலை சொல்லிகிட்ருக்காங்க. ஆடு வந்து நல்ல பெரும் ஆடு வர்க்கம், நல்ல பால் மடு உள்ளதுங்க. இந்த ஆடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பதினாறாயிரரூவா சொல்லிட்டுருக்காங்க. அந்த பக்கம் இருக்கக்கூடிய கருப்பாடு வந்து பதினஞ்சாயிரரூவா. அதுக்கு ரெண்டு குட்டிங்க, கருப்பாடு ரெண்டு குட்டியும் பதினஞ்சாயிரரூவா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. குட்டிகளோட ஆடுகள் வந்து இந்த வாரத்தில் நிறைய வந்திருந்தது நம்ம நரிக்கல்பட்டி சந்தைக்கு. நல்ல நல்ல கெடா குட்டிகளும் நிறைய வந்திருந்தது. ஆடுகள் வரத்து நிறைய இருக்குது. ஆனால் வந்து வியாபாரிகள் வந்து அதிகமாக வரலைங்க, வர்றதில்லைங்க. இந்த வாரத்தில் வந்த ஆடுகள் அப்படி அப்படியே திருப்பி கொண்டு போகிற மாதிரி தான் இருக்குது. மாசி மாதம் தொடங்கினா தான் வந்து ஆடுகளுக்கு வந்து நல்ல விலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வியாபாரிகள் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த சந்தையில் வந்து ஒரு மூணு கிடா கொண்டு வந்தாங்க. ஒரு ப அதோட ஒவ்வொன்றோட மதிப்பும் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த குட்டி ஒரு அம்மா வாங்கிட்டு இருந்தாங்க, கேட்டுட்டு இருந்தாங்க. அதில் வந்து நம்ம கழுத்துக்கடியில் ரெண்டு தொங்கும் இல்லையா, கொஞ்சோன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கனால வந்து இந்த கிடா வந்து சாமிக்கு வெட்ட முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க நிப்பாட்டிட்டாங்க. அது உண்மையா அப்படின்னு தெரியலை, ஆக்சுவலி அது இல்லை.
இதேமாதிரி நல்ல நல்ல குட்டிகளும் வந்திருந்ததுங்க இந்த சந்தைக்கு. ஆனால் குறைவான விலைக்கு தான் போச்சு ஒவ்வொன்றும். விலை அதிகமாக தான் சொல்கிறாங்க. ஆனால் வந்து வாங்குறத பார்த்திங்கன்னா அந்த ரேட்டுக்கு வாங்குறது இல்லைங்க. இந்த செம்மறி குட்டிகளை பாருங்கள், நாலாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க இது விலை. ஒவ்வொன்றும் ஒரு குட்டியும் நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலேனா தர்றேன். நாலே முக்கால் சொல்லிட்டு இருந்தாங்க, நாலாயிரத்தி ஐநூறுரூவானா கொடுக்குற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம சந்தைக்கு வந்திருந்த இந்த தலச்சேரி ஆடுகள் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு உருப்படி வந்திருந்ததுங்க. அதில் வந்து ரெண்டு பார்த்துட்ருக்கீங்களே, அந்த ரெண்டு வந்து பெரும்பூட்டு ஆடுகள், நல்லா பெரிய சைஸு, நான் ஃபுல்லாக நிறமாத செனைன்னு சொன்னாங்க. ரெண்டும் சேர்த்து முப்பத்தி ஆறாயிரரூவாங்க. பதினெட்டு பதினெட்டாயிரரூவா பதினெட்டாயிரம் முப்பத்தி ஆறாயிரரூவா சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம சந்தையில் வந்திருந்த கருங்கடாய் குட்டிகள், இந்த குட்டிகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஏழே முக்கால் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏழாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி இரநூறுவாய்க்கு ஒரு குட்டி முடிஞ்சதுங்க. இதில் பார்த்தோம் ஏழாயிரத்தி இரநூறுன்னு முடித்தாங்க. இது மாதிரி ஒன்றும் கட்டலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஓரளவுக்கு இந்த சந்தைக்கு ஏழாயிரத்தி இரநூறுவாய்க்கு போகிறதே பெரிய விஷயமாக தான் இருந்தது. குட்டிகள் நீட்டு போக்காக தாங்க இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு குட்டியும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க விலை. கேட்குறவங்க அந்த மாதிரி ஒன்றும் கேட்கலங்க. ஆனால் கறிக்குட்டிகள் தான் நல்ல நல்ல கறிக்குட்டிகள் தான் வந்திருந்தது. இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை இரவுலேருந்தே வந்து சந்தை ஆரம்பிச்சிருதுங்க. பத்து மணிலேருந்தே வியாபாரம் தொடங்கிடுது. சனிக்கிழமை காலையில் மட்டும்னு கிடையாது, வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணிலேருந்தே வந்து சந்தை ஆரம்பிச்சிருது. நம்ம அந்த நேரத்தில் நைட்டு இரவு நேர வீடியோக்கள் வந்து அவ எடுத்திருக்கோம். ஆனால் அவ்வளோ கிளியராக இல்லைங்க. அதனால தான் நம்ம பகலில் போய் எடுக்கிறது. இந்த ஆடை பார்த்திங்கன்னா தாயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. தாயம்னா ஒம்பதாயிரம் ரூபாய்ங்களா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. கறிக்கு தான் இந்த ஆடு பொறுத்த வரைக்கும் நல்லா கறி பிடித்தமான ஆடாக தான் இருந்தது. இதேமாதிரி நல்ல நல்ல குட்டிகளும் வந்துருந்துச்சு. நான் அப்படியே பார்த்தது தான் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா விலை கிட்டக்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு குட்டியும் அதோட சைஸ் வரையாக வந்து விலைன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு சில குட்டிகள் ஏழாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து ஒரு குட்டியோட சைஸ் வாக்கில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒன்று எட்டாயிரத்தி ஐநூறுக்கும் சொன்னாங்க விலை. இப்போ நிறைய செம்மறி குட்டிகளும் வந்திருந்தது. அதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா அஞ்சரை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஐயாயிரத்தி ஐநூறுரூபா ஒரு குட்டி அப்படின்ற மாதிரி இந்த செட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த செட்டில் ஒவ்வொரு குட்டிக்கும் ஒவ்வொரு விலை மாதிரி நம்ம கொடுத்துக்கணும். தனித்து கொடுக்குற மாதிரி இருந்தோன்னா குட்டியை காட்டினீங்கன்னா அதுக்கான விலையை நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. சைஸ் வாரியாக எல்லாமே வந்து கிடா குட்டி, ஒரு நாலு மட்டும் பிறவை குட்டிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.